திருச்செந்தூர் கோயில்ல வந்து தமிழ்ல தான் நீங்க கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்றீங்க. ஆனா அது செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி நீங்க என்ன மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க?
செவி சாய்க்கலைன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கத்துறதை என் மக்கள் செவி சாய்ப்பாங்கல்ல, அதுதான் எனக்கு முக்கியம். இவன் யாருன்னு பாருங்க. யாராவது ஒருத்தர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இல்ல திமுக, முருகன் மாநாடு நடத்தின முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்றது என்ன பிரச்சனை? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். என்னுடைய இறைக்கு முன்பு என் வழிபாட்டு தலத்திலே தமிழ் இல்லை. என்ன விளையாட்டா? இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக. ஒரு இனத்தின் உயிர், உயிர் உரிமை மொழி, அதுக்கே நிக்காம வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்? எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க? தமிழ் மீட்சி உரணும், தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு? வழிபாட்டு தலத்துல இல்ல, வழக்காடு மன்றத்துல இல்ல, படிப்பகங்கள்ல இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இல்ல. இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோ
இது செய்யல, நீ செய்யலன்னு நான் பக்கத்துல நான் செய்வேன். இன்னும் முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணதானா? அனுமதி நீ போட்டுக்க, நீ சமஸ்கிருதத்தில் போட்டுக்க, நான் போடுறேன். எங்க முருகன் இருக்கான், எங்க மக்கள் இருக்காங்கன்னு பார்த்துருவோம்.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோட அந்த பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்களா?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் இருக்குது. கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, மற்ற மாநிலங்கள்லாம் இருக்குது. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரித்து போராடினார், போராட்டங்களில் பங்கேற்றார். இப்போ அதில் வந்து இது கல்லுங்கிறது இது இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை. ஔவையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்க. இருக்கு சங்க இலக்கியெல்லாம் பார்க்கல் இருக்கு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படு தேரல்ல தமிழனுடைய இந்த கல்லெல்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அப்புறம் இதில் என்ன இருக்கு? இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பார்க்கறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பாட்டா? நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற இந்த சரக்கு கல்லு கடையை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா சொல்லுங்க? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
அண்ணா, தொடர்ச்சியா விமான
பனை மரம், ஜாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சிங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையர்னா அது சாதி தொழிலாயிருது, அது குலத்தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குலத்தொழிலாயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழிலாயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டாலே ஏரியெல்லாம்.
சார் நேற்றைய தினம் நீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு எம்எல்ஏ ஆட்கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவங்கள்ல இது மாதிரி மக்கள் அதுக்கு தான் தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நீதிபதி கேட்டிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது தெரியல, அந்த பிரச்சனை என்னன்னே நமக்கு புரியல. அப்புறம் ஒரு கருத்தை சொல்கிறது என்ன இருக்கு? இப்போ அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தி பக்கத்தில் இருந்து கட்சி தம்பிகள் பேசுனதை நான் கேட்டேன். அவருக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது இறுதியாக என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
அந்த ஏடிஜிபியை கைது பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஏடிஜிபியை நீதிமன்றத்தில் வச்சா கைது பண்றாங்க சார். யூனிஃபார்ம்ல இந்த தமிழ்நாடு அரசு கீழே செயல்படக்கூடிய ஒரு காவல்துறை பணியாற்றக்கூடிய ஒரு ஏடிஜிபி நீதிமன்றத்தை வைத்தே கைது செய்யப்படுகிறார். இந்த நிலைமை எப்படி பாக்குறீங்க?
அப்போ நேரடியாக அந்த அந்த குற்றச் செயல்களில் அவருக்கு தொடர்பு இருந்திருக்கலாம், அதனால் செய்திருக்கலாம். அதில் நமக்கு ஒன்றும் புரியல, இல்லை என்ன நடந்திருக்கு எது நடந்திருக்குன்னு புரியல. சும்மா போகிற போக்கில் ஒரு கருத்தை பதிவு வச்சுட்டு போகிறது அது கண்ணியமாக இருக்காது, நல்லாவும் இருக்காது. மகிழ்ச்சி.